துலாம் 180 முதல் 210 வரை. உருவம் தராசு கொண்ட ஆண். நிறம் வெண்மை. உறுப்பு அடிவயிறு. பாலினம் ஆண். தன்மை சரம். ஆட்சியான கோள் சுக்கிரன். உச்சமான கோள் சனி. நீச்சமான கோள் சூரியன். நட்பான கோள்கள் புதன், ராகு, கேது. பகையான கோள் குரு. சமமான கோள் சந்திரன், செவ்வாய். வலிமை பகலில். ஆங்கில பெயர் லிப்ரா. திசை மேற்கு. குணம் குரூரம். பஞ்சபூதம் காற்று. வேறு பெயர்கள் துளை, தராசு. தேசம் கொல்லம். நட்சத்திரங்கள் சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சுவாதி 4 பாதங்களும், விசாகத்தில் 1, 2, 3 பாதங்கள்.